பைக்கை நான் களவு எடுக்கலாமா?
நீங்க கலவரம் கோழி ஒன்று வடுக்குது.
முடிஞ்சா களவடு.
கடையில் ஓட ஓடுன மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அக்கா நிறைய சமைச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் குக்குன்னு சொல்லலாம் நம்ம வடகு.
சமைச்சு குக்குன்னு சொல்லலாம்.
சாவிங்க
சாவி எங்க? நீ சாவியை கொடுக்க அவனோட சொல்ற.
வெளியே போடுவோம்.
டேய், இன்றைக்கு உண்டு இல்லை நோண்டுறதாடா இருக்கிறா.
இவன் பிளானோட தான்டா இருக்கா. ஓ யோ யோ அந்த ஓகே ஓகே.
வருது கொஞ்சம் உள்ள. என்ன காரணத்துக்கு அம்மா மாற்ற போறேன்? என்ன காரணம்?
உங்களால தொல்லையா கிடக்கு.
என்ன அம்மா பரிசு கொடுக்க போறீங்க?
அம்மா நாளைக்கு ஜெயிலுக்கு போறேன்.
புதம்மா வேணும். அதான் வேலை. என்ன ஏதாவது தரணும்? சாக்லேட் ஒன்றும் இல்லையே.
இனிய மண்ணில் உதித்த நல்ல நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ இருங்க.
ஏட்டா சாக்லேட் இவன் மின்னல் வந்து வாரான் போறான் வாரான் போறான்.
சண்டை பிடிச்சி இவங்க ஜெயிச்சாங்கன்னா ஒரு லட்சம் காசு தரேன். நான் ஜெயிச்சேன்னா நீங்க காசு தரணும். இந்த சண்டைக்கு ட்ரைனிங் எடுக்குது.
பெட்ரூம் ரெண்டு இருக்கு.
ஏன்னா விஷ போத்தனால தான் இல்லை கலந்தேனா.
எப்படி சொன்ன
Welcome to R J with Okay.
K J.
டொண்டோடங். எப்படி மாடிஃபைட் பண்ணி ஆளை வந்து லான்ச் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு.
புதுசாக வந்துருக்கீங்க. நிறைய பேர் கேட்டவங்க உண்மையாக வந்து ஏன் அந்த கேமராமேன் அண்ணாவை காணல, சண்டையா பிரச்சனையா உங்களுக்குள்ள எதுவும் மனஸ்தாபங்களா அப்படின்னு சொல்லி.
ம் காணல பிரச்சனையா? டேய், நீ ரெண்டு மூணு நாள் வீடியோக்கு வராதுக்கு என்னட்ட ஃபோன் பண்ணி கேட்காங்களா?
என்னண்டு
எங்க தீவாவோட நீங்க சண்டை பிடிச்சி நீங்க ஏன் பிரிஞ்சு இல்லை என்னட்ட கேட்காங்க?
தாங்க ப்ரோ.
நான் அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன கூத்துற?
அப்போ அப்ப இந்த இருக்கிற அழகன் எவ்வளவு நாளா வந்து வீடியோக்குள்ள வரல, அப்ப என்னெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க இப்போ
அதான்
ஒரு சுமார் ஒரு இருபது நாட்களாக
இருபது நாட்கள் இல்லை, அதுக்கு மேலே நீங்கள் வந்து வரையில அதான் சின்ன சின்ன இதுகளால்.
அதுக்கு மேல வீடியோ எடுக்கக்குள்ள இருந்தா அப்ப இருந்து வரல. ம்
அப்போ வந்து இப்போ நாங்கள் லான்ச் பண்ணிக்கோம். உண்மையிலே வந்து இவனுங்களெல்லாம் சண்டை பிடிச்சி என்னத்தை கண்டு ஒன்று
ம்
கணக்கு பேர் கேட்டவங்கடா,
ஒன்றுமே இல்லை.
ம்
பிரசாந்தாங்க பிரசாந்தாங்க வாட்ஸ்அப்ல.
கூட அவன் தான் நான் மிஸ் பண்ணினான் ஒன்று.
ம் ஒன் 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 மிஸ் பண்ணுவான் ஒன்று
இவன் ஏன் தெரியுமா?
அவன் மிஸ் பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஏன் தெரியுமா?
உன்னோட பார்ட்னர் தானே.
நீ இல்லை அவன் தான் வீடியோ எடுத்து ஆகணும். அதுக்கு அதுக்கு தான்
இல்ல நீ வர இடத்துல பாதி சாப்பாடு உண்ட பேரை சொல்லி பிரசாந்த் கொண்டு வரட்டு பார்சல் கட்டி வந்தவன்டா அவன் கொண்டு வந்து சேர்த்தவனா.
இல்லை இல்லை, என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் பழைய பிரசாந்துக்கு தான் அந்த கதை வைக்கணும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்த பிரசாந்துகளுக்கு அந்த கதைகள் நீங்கள் கதை.
மோடிஃபைட் பண்ணதும் டேங்க் எல்லாம் லிமிட் பண்ணி குறைஞ்சாச்சு.
அந்த வந்த.
ஆமாம்,
சரி, இப்போ இன்றைக்கு முக்கியமான ஒரு காரணம் தானே.
ஆ ஆ
நானும் சொன்னாங்க கொஞ்சம் வெளியில நில்றா, வீடியோவில் கதைச்சிட்டு வரேன் கதைச்சிட்டு வரேன்னு சொல்லி அவன் விடுறான் இல்லை. சரி உள்ள வந்து வந்திருக்கிறான்.
விஜய் அண்ணா ஓகே.
அப்போ இன்றைக்கு என்ன நாள் உங்களுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாளா?
பிறந்த நாள்ரா.
பிறந்த நாள்ரா.
பிறந்த நாள்டா.
பிறந்த
டேய் அவன் சொல்ற ஈனாமா விளங்குறா தீனா.
வாயிலடி வாயிலடி. அப்ப நான் மிஸ் பண்ணுறேன்னா ஃபர்ஸ்டா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks
என்ன என்ன பார்த்து thanks சொல்றேன், அங்கே பார்த்து சொல்கிறேன்.
அது அங்கே பைக் போனாங்க.
அங்கான கேமரா இருக்கு.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay.
ஏ வேற என்ன ஏதாவது தரணும்? சாக்லேட் ஒன்றும் இல்லையே.
இனிய மண்ணில் உதித்த நல்ல நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ இருங்க.
இவன் மின்னல் வந்து வாரான் போறான் வாரான் போறான் என்னடா
அவள் வந்து புயலோட கொஞ்சம் பயங்கர வேகம். இப்படிதான் இந்த வயசுல எல்லாரும் இப்படித்தான்டா இருந்திருப்பாங்க.
கிஷோ ஆறு ஆறு கேட்ட நம்மள
சொல்லு
எல்லாரும் கேட்டாங்க.
நிறைய பேர் அது கூடு கூடுதலா வந்து
சொல்லு.
கூடுதலா வந்து இந்த இளம் இளம் வயது பிள்ளைகள் தான் கேட்டேன்.
இத்தாலி அம்மா,
பிரசாந்தங்க பிரசாந்தன்னாங்க, கேமராமேனுங்க.
இத்தாலியில இருந்து அம்மா கிட்ட, டேய் இத்தாலியில இருந்து அம்மா கிட்ட.
அப்படி இப்படி எடுத்து இப்படி திரும்ப போறோம்.
ஓ
இல்லை இல்லை, என்ன பிரச்சனைனா ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், அதுக்கு என்ன இப்படியா
ம்
இவ்வளவு சொல்லக்கூடாது.
ம்
அப்படி இல்லை, உண்மையாக வந்து என்னோட கேட்டவங்கள என்ன தெரியுமா, நிறைய பேர் உண்மையாக கேட்டவங்க போகிற இடத்துல ஏன் அந்த அண்ணாவை காண இல்லை அவங்களோட வீடியோ எடுக்க வர வரேன்னு சொல்லி.
ம்
இப்போ உனக்குன்னு சொல்லி ஒரு தனி ஒரு டீம் இருக்குது, அவங்களெல்லாம் வந்து உங்களை மிஸ் பண்ணினாங்க.
ம்
இப்போ இனி வந்து அவர் வந்துடா. இனி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கக்குள்ள வந்து ஆடி வாரது, புகடிச்சமாக இருக்கிறது, அதெல்லாம் இவர கைவண்ணங்கள்.
சுத்தி வாரது
கை வந்தாங்க.
எப்படி சொல்றான் பாரு.
அப்போ இனி வந்து அது அப்படி இருக்காது. இனி வந்து
இல்லை இல்லை,
டேய் இனி போட்டோண்டு கேளு பிடிச்சி தாரன். அப்படிதான் மைண்ட் வாய்ஸ்.
அப்படியெல்லாம் இல்லை.
அது திரும்ப வந்தான் எனக்கு வரான் வா
பைக்கை நான் களவு எடுக்கலாமா?
ஆ நீங்க களவெடுத்தா
களவாடுக்க
முடிஞ்சா களவடு.
இதை பிறந்து
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ, உனக்கு தான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஏறு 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 ஏறு, வா வா வா.
இந்த அடே சாக்லேட் சாக்லேட் கொண்டு வந்தேன்.
வெட்டுதுலே.
எங்கடா சாக்லேட்டு?
ஆ எடு.
இந்த ஹெல்மெட் ஹெல்மெட்
ஆ
ம் ஓகே, உனக்கு கிஃப்டா ப்ரெசென்ட் பண்றேன்.
ஹெல்மெட். சரி ஆ
ம் ஆ
பிறந்த நாளுக்கு வந்ததுக்கு என்னென்ன பண்ணேன்னு அதை பண்ற
ஆ சரி ஆ ஓடு ஓடு பைக் எப்படி எப்படி
ஓகே. ம் ம் ஓடு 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 ஓடு.
சாவிங்க.
சாவி எங்க? நீ சாவியை கொடுக்காம ஓட சொல்றா.
இந்த
என்னடா நீங்க?
நானும் திற திறந்துருங்கப்பா. அப்பா தெரியும் அவனுக்கு.
ம் ஓகே. கையை கை தான் இப்படி விடு.
திறப்பெல்லாம் அங்க போற, எங்க போறேன், எங்க போறேன்னு தெரியும்.
கை இல்லை அவனுக்கு தெரியும். கிளாஸ் மூணா தான் சரி. ஆ
ம் இப்படி போகணும்.
எங்க துற போடுற?
அவனுக்கு தெரியல இல்லை அவ்வளோக்கு. அவன் நான் பயங்கர ஆள். ஒன் பண்ணு அடிச்சிடும் முறுக்கிடுவேன்.
ஒன் பண்ணு. சரி
முறு முறு முறு. அங்கே அங்கே அடிக்கணும், அங்கே அடிக்கணும். இதில் இது அடி.
இவனுக்கு நானே அனுப்பல சைடா.
இங்கே அதே ஒன் பண்றாடா.
ஆ அடி அடி. அங்கே அங்கே இருக்குதா? ஸ்டார்ட் தான் அடிக்குதா? ஆ ஓ கீழே
இதுதான்
கேட கேட கேட
கீழே அது கீழே. என்னடா என்னடா?
கடை போ.
என்ன
சரி இங்க வா. நல்ல நாள்ல என்ன வருது இல்லை இந்த மண்டையில்?
ஓகே. என்னடா ஒட்டிட்டா?
ஆ நல்ல காலம் தலையோட
ஆ
இப்போ உங்களோட இந்த ரைட் எப்படி இருந்தது?
இங்க வா, இங்க வாடாப்பா.
நல்லா இருந்தா எப்படி பைக் ஓடுறதுக்கு எப்படி இருக்கு?
அப்ப அப்ப என்னம்மா பிறந்த நாள் என்னம்மா எப்படி போய் கொண்டிருக்குது?
நான் பிறந்த நாள் விஷ் பண்ணலடா.
பிறந்த நாள் என்னம்மா போய் கொண்டிருக்கு?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
என்னம்மா ஆளை தெரியும் உங்களுக்கு?
ம்
வர்ற பிறந்த நாளுக்கு அவங்களை இன்வைட் பண்ணியிருந்தவங்க வர சொல்லி லஞ்சுக்கு அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ம்
மெயினாக லஞ்சுக்கு தானே வந்தீங்க.
லஞ்சுக்கு லஞ்சுக்கு தான் வாங்க. பிறந்த நாளுக்கு வரல
லஞ்சிக்கா பேப்பர் இருக்கா?
பிறகு பண்ண பிறந்த நாளுக்காக வர
உங்களோட, அது பிறந்த நாளுக்கு வரல. உங்களோட வீட்டை கொடுக்குறாங்கல்ல.
கேக்கு சாப்பிடலையா?
ஆ அது வேறையா?
நீ சாக்லேட்டே தரலடா எனக்கு. இந்தா இது என்னோட கிஃப்டா.
என்ன
என்னென்ன பிறகு நீ ஓப்பன் பண்ணி பாரு.
இது ஆ ஓகே.
தனியாக இப்போ பார்க்கக்கூடாடா, பிறகு தான் பார்க்கணும்.
ஆ
அவன் உண்டியில் சும்மா அடிக்க நீ கொண்டு
வா வீடியோவில் பார்த்தா அப்புறம் மானம் போய்
இந்த ஹெல்மெட் எடுக்கணும். இல்ல ஆறு களவெடுத்து போயிடுவாங்க.
ஏய் இது இந்த ஹெல்மெட்டு வாடா.
பேபி ஹெல்மெட் அவசரம் களவு எடுக்க மாட்டாங்களா?
அவனே சிரிக்கிறான்.
அவனை சிரிக்கிறான் அவனை ஹெல்மெட்டை பார்த்து.
இதே மாச்சி போட்டு வந்தீங்களா?
அவனுக்கு அந்த இடத்துல லோக்காயி தாண்டி சிரிக்கிறான்டா.
ஹெல்மெட்டோட இது ஸ்பெஷல் தெரியுமாடா?
வீட்டுக்காரர்கள் வரலாம் உள்ள வீடியோ திரும்ப திரும்ப நான் நாங்கள் எடுத்தே ஆகும் வீடியோ. உங்களோட விட்டா வீடியோ எடுக்க வந்த நீங்கள் வீடியோ
எடிட்டர் மேலதால மங்கள வாத்தியங்கள் போடுவார் இப்ப உள்ள இன்ட்ரோ இன்ட்ரோ சாரி என்ன
சாப்பாடு கொடுக்குறேன், நீ வீடியோல எடுத்து போட்டு தானே சாப்பாடு கொடுக்குறேன்.
ஆ அது பிரச்சனை.
வீடியோ நீங்க எடுக்கல, வீடியோ நாங்களும் எடுக்கிறோம்.
அவங்களுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் தான் வீடியோ எடுக்கிறோம் சொல்லியாச்சு.
வீடியோ எடுக்கிறோம். ஓகே.
விஷயம் முடிஞ்சு.
தெளியோ
இது உங்களோட பேர் என்ன?
அணி டே எங்கடா அணில பிடிச்ச பூனையை போட்டு தெரியுது.
ஆ மீனுவா?
மீனக்குட்டி
மீன் குட்டி மீன்
பேசேன்.
அணில எங்க முதல்ல
அது செத்த வீது.
பூனை?
செத்தேபிது
அணில பிடிச்ச பூனை எங்க?
பூனைங்க
எந்த எந்த மடவில் வச்சுக்கான ஏரியா?
பூனையா பிடிச்சது நிறையா பிடிச்சது.
அண்ணாக்கு பிராண்டி ரெண்டு நேரத்துல ஒரு பூனை பூனைக்கு கல்ல போட்டு எறிஞ்சு கொண்டு நான்
அம்மா
கொலை கேஸில் உள்ள போறேன்.
அப்ப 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 தம்பி கொஞ்சம் இறங்கு, நம்ம எதுக்கும் சேஃப்டியா தயாரிக்கணும்.
உன்னை காலில் தூக்கி போடுவான்டா உனக்கு.
ஓ நம்ம எதுக்கும் பத்தடி
இங்கே வா, இங்கே வா, ஒருத்தரா
நேற்று கேக் வாங்கி தராட்டி எலும்புங்க கெதியா வலி கொடுத்ததான். ஏன் இந்த இடம் உங்களை பொலிஸ்ல கொண்டு
கேக் வாங்கி தரல.
தாங்க. I will miss the star.
A cake வாங்கி தரல. இங்கே சொன்ன நீ கேக் வாங்கி தரலண்டா, ஜெயிலில் போலீஸில் விடுப்பாண்டு.
ஆமா
ஏன் ஏன் பிறந்த நாள்டா கேக் வாங்கி தரணுமா?
ஆமா ஆமா
ஆ அம்மா போய் போலீஸில் கொடுக்குறேன்ற என்ன ஆள்கிட்ட?
ஆமா ஆமா.
ஆ ஏன் ஏன் கேக் என்னத்துக்கு வேணும் உங்களுக்கு?
ம்
ஆமா சோடா அந்த மாதிரி ஐ வெட்டி இருக்கு.
என்னத்துக்கு கேக் வேணும் சொல்ல?
இவங்க அண்ணாக்கு மட்டும் கேக் வாங்கி கொடுத்தேன், வாங்கி தரல.
ஆ பாத்தியா, இதான் பிரச்சனை.
அதுதான் அதான் பிரச்சனை. அங்க இருக்கான். அண்ணாவுக்கு என்ன வண்டி கொடுத்தாலும் உங்களுக்கு வண்டி கொடுக்கணுமா?
அது அது இங்கே என்ன பிரச்சனை?
ஆமா
அண்ணாவுக்கு ஒரு விஷ போத்தல சண்டை குடிச்சா வண்டி கொடுத்துருவாங்க.
இல்லை அப்படி இல்லைடா, அது என்ன பிரச்சனை?
ஆமா ஆமா.
உனக்குமா?
சின்ன சொல்லுவாங்க தெரியுமா? எப்படி சொல்ல
ஏன்னா விஷ போத்தனால தான் இல்லை கலந்தேனா.
இவன் தான்டா மிஸ்டா குடிச்சவன்.
இவன் பய
நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு விஷத்தை கலந்து வச்சிருக்கான்டா.
செஞ்சாலும் செஞ்சு இப்ப உங்களுக்கு பயமா கிடக்கு.
என்ன செய்யுதா? இல்ல
செஞ்சிருப்பான்.
யாரு
தலை இருக்குது, தலை இருக்குது, அது வேற பிரச்சனை. தலை இருக்குதா?
அது இரவே வேலை.
தம்பி, நான் சொ நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேனே.
ஏன் உங்களோட பிளான் செய்து
ஒரு தொல்லை போயிட்டு அவன்
நாங்க தான் சாக்லேட் சாப்பிடல, கையை கொடுங்க.
கொஞ்சம் கைதாங்க கைதாங்க
கைதறி
கையை கொடுக்குற
கைதாங்க
என்ன செய்ய போறானே?
கையை கொடுக்கறதே பயப்படுறான்டா அவன்.
பக்கு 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 பக்குன்றீங்க.
கைதாங்க.
ஓஹோ,
என்னடா டே இங்கே கொஞ்சம் நேரம் இன்றைக்காச்சும் மரியாதையாக நடத்து.
முறுக்கி
உண்ட பிறந்த நாள் தான் வந்திருக்கு. விளங்கிட்டு விளங்கிட்டு இங்கே டிவியில் பார்ப்பாங்க அப்புறம் எல்லாரும் போலீஸில் ஒழிச்சு கொடுப்போம்.
வியூவர்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
பிறந்த நாள் அன்றைக்கு எங்களை அழைத்து
அப்பா அப்பா கணக்கா பிள்ளைகள் பார்க்கும்.
என்ன அப்புறம் நல்லமா இருக்குது
கோவம் வர்ற கோவம் வர பேச. ஓகே, அன்பா ஆறுதலா பண்பா அப்படி பேச.
அந்த என்ன கோபம் வந்தாலும் அம்மால போய் பாரு.
விஜயனா ஓகே. நெக்ஸ்ட் அப்ப ஸ்கூலுக்கு போகலையாண்டி? போயிட்டு வந்தாச்சு. என்ன என்ன சாக்லேட்டா கொடுத்தீங்க ஃப்ரெண்டுக்கு?
டேய் அவன் இருக்கிற கோபத்துக்கு
கொடுத்தீங்களா?
சாக்லேட் தான் கொடுத்தாங்க.
கொடுக்கலையா? சிரிக்கிறான் முறைக்கிறான். ஓகே, ஒத்துக்கொள்றோம். உள்ள அனைத்து இதுவும் இருக்குது, திறமைகளும் இருக்கு.
எஸ்
நவரச நாயகன். ஓகே,
கிளம்புல போவோம். நான் சரியில்லை.
சரி சரி.
ஓம் இந்த வந்தவொடனே சாப்பாடு நாங்கள் கொஞ்சம்
இந்த டைம்ல வந்தா சாப்பிட
அந்த இல்ல இல்ல
ஏய், நீங்க வந்ததே சாப்பாட்டுக்கு தான்.
சாப்பாடு தானே.
அந்த பழக்கம் இல்லையே ப்ரோ, கை கழுவுற பழக்கம்
எது கை கழுவுறது?
சரி அதான்
பின்னால கிளி கொத்த போய்
கொத்த போகுது. என்னடா
இந்த கிளியை நான் கொண்டு போக போகல.
ப்ரோ,
சாதாரணமான நினைக்காங்க, கொத்தி போட்டுரும்.
ஓ,
இவங்க வந்து ஏதோ ஹோட்டலில் வேலை செஞ்சிருக்காங்க முதல்ல.
வீட்டு சாப்பாடா ஹோட்டல் சாப்பாடா?
ஹோட்டல்ல வேலை செய்யல.
இப்படி வேலை
அக்கா சமைச்சதா? அக்கா மேக் பண்ணது.
அடிப்பொலி.
ஆ நல்ல காலம் நான் மிஸ் பண்ண பார்த்தேன்டா இதுக்கு.
இல்ல அக்கா முன்னாலே வந்து சொல்லியிருந்தோம் ஏன்னா சமையல் வந்து பண்றதா முதல்ல வந்து சாப்பாடு வர சொல்லி என்ன சொன்னால் இவன் டைம் இல்ல
ஏ ஆமாம்
ப்ரோ ப்ரோ இடம் இடம் இல்லையா இடம் இல்லையா?
டைம் இல்லன்னு சொல்லி முடிச்சுட்டா பிரச்சனை வைக்கலாம். அவரு
வேணும்னா சண்டைக்கு வாங்க.
பாப்போம் சண்டை பாப்போம் சாப்பிட்டு வரேன்.
முடிஞ்சா வாடா அப்படியா
சரியா? பெட் நம்ம ரெண்டு இருக்கு.
இந்த சண்டைக்கு ட்ரைனிங் எடுத்து.
ஆ ரெண்டு இருக்கும் பெட் இது முடிய.
ம் நீங்கள் சரியா ஒரு லட்சம் தான் காசு.
சரியா? சரியா? ஆ இங்கே இங்கே வரேன்டா. டேய் டேய் முக்கியம் டீலிங் போகுது. என்ன சொல்ல என்னோட நான் ரெடி.
ஆ
சண்டை பிடிச்சி இவங்க ஜெயிச்சாங்கன்னா ஒரு லட்சம் காசு தரேன்.
ஆ
நான் ஜெயிச்சிருந்தா நீங்கள் காசு தரணும்.
ரெடி. நான் நான் ரெடி.
நாங்க முன்னாடியே அஞ்சு லட்சம் பெட் கட்டிக்கோம். எங்களோட வீடியோ பாத்துறீங்களா? எதுக்குன்னு தெரியுமா? தெரியாத வரைக்கும் சந்தோஷம்.
வேணாம் ப்ரோ வேணாம்.
ஓண்டாவா கொஞ்சம் நிப்பாட்டும்.
மனசெல்லாம் புண்ணா இருக்கு.
நான் இப்ப நான் பக்தி முத்தியமா வந்துட்டேன், திரும்பி ஆரம்பிச்சேன்.
நான் உங்களோட வீடியோ பார்க்குறேன் நான் ஃபோனில்.
இப்போ நீ நாளைக்கு வீடியோவில் வருவ.
நாளைக்கு வீடியோவில் வந்தானே அம்மா என்னை போலீஸுக்கு போகிறாங்க.
ஏரியா வந்து சும்மா துண்டு
ஏன் அம்மா பரிசு கொடுக்க போறீங்க? ஏன் அம்மா பரிசு கொடுக்க போறீங்க?
அவனுக்கு புதம்மா வேணுமா?
அம்மா நாளைக்கு ஜெயிலுக்கு நாளைக்கு போகிறாங்க.
புதம்மா வேணும்.
புதம்மா வேணுமே. அதான்டா வேலை.
வேணுமா?
இந்த அம்மாவுக்கு டிவோர்ஸ் பண்ணி இந்த அம்மா நீ பண்ணி போட புது அம்மா வேணும். சரியா?
இல்ல இந்த கோயில்ல நீ இதுக்கு போன என்ன பண்ணலாம்? இந்த கோயில் முடிஞ்சது போல என்ன, அது புன்னச்சோழ கோயில்ல வடிக்கலாம்.
கோயிலுக்கு வரலையா? முன்னச்சூர் கோயிலுக்கு
ரியாக்ஷனை பாரு இதுக்குமே.
ஓ ஐயோ ஐயோ அந்த Okay okay
வருது கொஞ்சம் உள்ள. Okay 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 cool down cool down cool down. Hello எங்கடா வாரே நீ? அவன் இடம் தெரியாம என்னன்றா வாரா?
போய் சொல்றான்டா.
இடம் தெரியாம என்னன்று வாரான்னு சொல்ற நீ? இப்போ எதால வாரா? தன்னமனம் கிடையாது.
அந்த சேஞ்ச் பென் பெண்டு சேஞ்ச்
லொக்கேஷன் தெரியாம என்னன்றா வாரா? உனக்கு வீடு தெரியுமா?
முதல்ல செங்கலடி தியேட்டருக்கு வரட்டும். அவன் வரும் வரைக்கும் களத்துல காய போகுது கலரான சோறு.
என்ன அழகு.
சாப்பாடு நீங்க சாப்பிடுங்க.
நல்ல காலம் மிஸ் பண்ண ஒன்று பார்த்தேன். நல்ல மன்
ஆனா நீங்க ரெண்டு பேர் தான் வாரேன்னு சொன்ன நீங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், நிறைய சமைச்சு போட்டேன். என்ன செய்யறேன்னு தெரியாம டீச்சர் ஆக்களை கால் பண்ணிக்கிட்டாங்க.
ரெண்டு பேருக்கு நிறைய சமைச்சீங்களா?
இப்ப இப்ப மெஷின் மெஷின் எல்லாம் ஆக்கலவா?
ரெண்டு பேர் ரெண்டு சொல்லலையே.
ஆ
இவன் நேரத்துல படிக்கக்குள்ள சொன்னா நாங்க வர்றோம்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவோம், பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொன்னோம்.
இது இது எவ்வளோ முதல்ல
அவன் பத்து பதினேழு அவனதான் ஒவ்வொருத்தனுக்கு மூணு பேர் கணக்கு வச்சிருக்கானு அவனு.
ஆறு என்ன?
வெடிய போடுவோம்.
டேய் இன்றைக்கு உண்டு இல்லைன்னு வாண்டுறதாடா இருக்கிறா.
இவன் ஒரு பிளானோட தான்டா இருக்கான்.
ஏதோ என்ன பிளானோட இருக்கேன் அவன் பாருங்க.
வெடியெல்லாம் வண்டி வச்சிருக்கான்.
அவனுக்கு இப்ப முக்கியமான பிளான் அம்மா மாத்தணும்.
ஆமா ஆமா அது
அம்மா
ஆமா ஆமா.
அது நல்ல ஐடியா. குயிக்கா மாத்து. அந்த
சைக்கிள் எங்கடா அவனோட வயசு? அவனோட சைக்கிள் எங்க?
சைக்கிள் எல்லாம் உடைச்சு, சைக்கிள் அந்த கார் ஜீப் எல்லாம் இருக்குது, எல்லாம் உடைச்சு. அந்த
ஏன் ஏன் இப்போ என்ன என்ன காரணத்துக்கு அம்மா மாத்த போறேன்? என்ன காரணம்?
ம் உங்களால் தொல்லையாக கிடக்கு.
அம்மா பெரிய சொல்லியா
பழைய இரும்புகள், அலுமினியம், செம்பு, பித்தளை உன்னை சைக்கிளை தூக்கி விடுறாங்க அப்படி.
பிள்ளையால இதை நம்ம சாப்பிட்ற நேரத்தில் வடிய போட்டாலும் போடுவான் பைக்கு.
வடியா குழச்சி மடியில வச்சாலும் வைப்பான்.
என்ன மாத்தினாலும் பரவாயில்ல, அவங்களோட டீச்சர் சொன்னா பேசாம டீச்சரை வித்துட போறோம்.
இதுக்கு
இவன் இவன் ஒரு வில்லங்கமான ஆளா இருக்காரு. நம்ம ஒரு நாளைக்கு நின்று அவனோட என்னதான் பண்ணுவானு தெரியாது.
கொளுத்து கொளுத்தியாண்டா.
ப்ரோ அப்படி இப்படி வச்சு போட்டு கடைசியா கொளுத்தி கொண்டு மாடியில வச்சிருவான்.
வைப்பான்.
இவ- இவெல்லாம் அப்படி தெரியுமோ, சிம்பு சின்ன ப- சின்ன வயசுல அந்த படத்துல கேக்குக்குள்ள வெடிய வச்சு கொளுத்துவான் தெரியுமா?
ம்.
அந்த பிறகு கத்திரிக்கோளால மீனால கட் பண்ணி விடுவான். அப்படியான ஆள் தான் அவன்.
அதை விட மோசமான ஆள்.
கொஞ்சம் கோது கோது பை.
Ready ready.
Fight என்ன?
தம்பி தம்பி ஏய்
ஃபைட் தானே? ரெண்டு பேருக்கும் வெற்றி இன்னைக்கு. ஏனே ஒரு லட்சம் தருவியா நீ? ஒரு லட்சம் தருவியா?
அப்ப பாலு
சுவர் ஒரு லட்சம் சுவர்.
ம்
சரியா? டன். எல்லாம் ரெடியாக நீங்கள் பார்த்துக்கோங்க, சாப்பிட்டு வரேன். சரி, இப்போ இப்போ கொஞ்சம் பிறகு
நாங்க இதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு அங்கிட்டு போயிடும். நீங்க ஒருத்தர் என்ன ஆச்சு பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் பிறகு
நானே அது கிடையாது, இது போயிடுவேன்.
சாப்பிட்டா
சாப்பிடல, அவனுக்கு நல்ல சாப்பாடு.
நீங்க எந்த சாப்பாடை சொல்றீங்க?
அவன் அவனுக்கு என்ன ரொம்ப சிக்கம்
அல்ல நீங்க சாப்பாடு நான் சாப்பிட்ட ஒன்று கேட்டு இல்ல சாப்பிடல நல்லா சாப்பிடனாச்சும் அடிக்கடி ஏதாச்சும் போட்டீங்க.
எனி டைம் சி. ஆனால் அணில அணி அணில மிஸ் பண்ணிட்டேன்.
சரி வந்துட்டானா
அணில கொடுத்துட்டீங்க. என்ன ரோட்டுக்கு போகிறான் அந்த
வீட்டுல பிரச்சனை? நான் வீட்டுல ஏதாச்சும் உடைஞ்சிட்டா
கல் எடுத்து வரப்படா, கல் எடுத்து வரப்படா.
அங்கிருந்து வந்து வாய போறான்டா. அணி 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 நீ இவன் எங்க குறி வச்சு அடிக்கிறான்டா. டேய் சொல்றது சாப்பிடுது நீ சாப்பிடுதியா?
சொல்ல
என்ன சாப்பிடுறீங்க?
ஏ
என்னோட சாப்பிடு.
அக்காவுக்கு வந்து எங்களுக்கு வீட்டை அனுப்புற பிளான் இல்லை. இவ்வளவு பெரிய தட்டுல எல்லாம் வச்சதுக்கு பிறகும் அவ்வளவு பெரிய அண்டாலயம் வந்து சாப்பாடு கொண்டு வச்சிருக்காங்க. முதல்ல இந்த இருக்கிற குண்டாவை பிடிச்சா தான் அந்த அண்டாவில் கை வைக்கலாம். அதுக்கு முன்னாடி பழத்திலே கை வச்சுட்டாங்க.
நம்ம
என்னென்னு சொன்னா இன்னொரு நாங்கள் சொன்ன மாதிரி சீஃப் கெஸ்ட் ஒரு ஆள் வந்து வருது. அது வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண இயலாது. நாங்கள் சொன்ன மாதிரி வந்து சோறுங்காயுது வாயுங்காயுது.
I can't. S.
So start பண்ண போகிறோம். என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து இதுக்கு பேர் என்னக்கா சொல்லுவாங்க? இந்த கேரட் போஞ்செல்லாம் செய்ததுக்கு பேர் ஆ வெளிநாட்டுல வந்து சாப்பாடு சொல்கிறான் அவன்.
அப்பா என்ன
அவங்களோட அப்போ ஓகே.
ம்
அந்த சிக்கன் வந்துட்டு கறி பண்ணியிருக்காங்க. பிரியாணி வந்துட்டு கலர் பிரியாணி சாலட்
இது வந்து அதான் இப்போ கடையில் ஓட போடணும் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அக்கா கையில் சமைச்சிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு ஸ்பெஷல் குக்குன்னு சொல்லி நம்ம வடை சாப்பிட்டு பார்ப்போம்.
சமைச்சு குக்குன்னு சொல்லலாம். அக்கா வளமை எல்லாருக்கும் லெமன் வச்சு கொடுப்பா இல்லைன்னு சொன்னால் நம்மளை வீடியோக்கள் அதிகம் பார்த்து நம்மளுக்காண்டி லெமன் வச்சிருக்காவா சொல்லி தெரியாது.
நம்மளுக்கா வேண்டி இல்லை உனக்கா வேண்டி என்று சொல்லணும் சரியா?
இல்லை அப்படி இல்லை, அப்படி
அப்போ நீங்கள் கை வைக்கக்கூடாது சரியா?
நான் லெமன்
இந்த இந்த சாப்பாடுலாம் அப்படி வாடுறது புரியுது.
நம்மளோட பேர் சொல்லி ஆ இல்லை
வியர்க்குது என்ன வியர்க்குது.
ஆ இல்லை இல்லை
இல்லை இல்லை ஐயோ நாங்கள்லாம் ஆப்பிரிக்கா பாலைவனத்திலேயே சமைச்சு சாப்பிட்டவங்க.
நான் பார்த்தேன், நான் சாப்பாடு
ஆப்பிரிக்காவை தானே? ஆ
எங்களை சமையல் பார்த்து நீங்களே அதில் பழகிறாங்க நீங்கள் இப்படி அடையாம.
ஓ நாலு பண்ண முட்டையை வச்சு
ம்
ஓ ஆ அப்படி சூப்பர் நல்லா இந்த கேட்ட அம்மாட்ட கேட்டு கத்துனீங்க.
லாலிபாப் செஞ்சு
ஏ கேட்டு கத்தியும்
அதை மட்டும் கேட்டுறாதே.
ஏ நல்லா இருக்கிறான்னு ஒண்ணு தெரியுமா?
தெரியாது, நான்
சரி.
வீடியோவில் என்னமோ நல்லா தாண்டா இருக்கும்.
சாப்பிட்டே பார்க்கல.
நம்மளே சொல்லக்கூடாது நம்மளோட சாப்பாடு பற்றி.
ம்
அப்புறம் பெருமையான
ம்
எப்படி இருக்கு? கொஞ்சம் சொல்ல
சீல இல்லை சொல்லுவோம்.
சாப்பிட்டு முடியாதானே நான் நன்றி சொல்கிறேன். நாங்கள்
இப்போ என்ட்ரன்ஸ் போகுது நாங்க.
நல்லா இருக்குமே. நல்ல காலம் தான் கொஞ்சமே தான் மிஸ் பண்ணிடுவோம் கூட. வந்து வந்து சொல்லி காட்டி போயிடுறேன்.
இல்ல நீங்க மிஸ் பண்ணிருக்க மாட்டீங்க.
எப்படி
நான் நினைச்சு நான் வராட்டி என்ன சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன்.
அதே அப்படின்ட்டு
எப்படி வேலை பாத்தியா?
நீங்க அதை யோசிச்சு நீங்க கொடுத்து அனுப்புனாலும் நாங்க கொண்டு போய் சேர்ப்போமான்றதை யோசிச்சிருந்தீங்களா?
பாத்தியா? ம்
அது
அது அது கொஞ்சம் டவுட் தானே. சாப்பாடு கொடுக்க சொல்லி உங்களோட அம்மா
ஆ
உங்களோட அம்மாவா? இது எங்க உங்களோட அம்மா?
அம்மா வெளியில
ஆ
ஆ
அவங்க உங்களோட வீடியோ கனகாலம் இருந்து பாக்குறதா. இது இப்ப காசு போட்டாவே இப்ப ஆறு ஏழு மாசத்துக்கு மேல போகுது.
அப்ப
ஆ நீங்க அப்ப இருங்க. அப்ப அம்மாவுக்கு ஸ்பெஷல் thank பண்ணுவோம் நம்ம.
ஓ நாங்க உங்களோட
இல்லை,
லாஸ்ட்ல நன்றி வர சொல்றதுக்கு ரெடியா. டேய் பிரசாந்த், இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லடா.
நான் இப்போ டயட் பண்ணணும் இல்லையா?
அது இல்லை, நான்வெஜ் இல்லாம இருந்தவன்டா.
நீங்க எனக்கு கிஃப்ட் தந்தே, அதை நான் பார்த்தே விட்டேன்.
பாத்துட்டியா?
ஆமா,
சூப்பர்.
சொல்லிடாதே.
ரேட்டும் அவசரம்.
ம்
அதை உடனே போய் பார்க்குதாண்டா.
அடுத்த ராவைக்கு பிளேன்ல போறோம்.
பிளேன்ல போறியா?
ஆமா, எங்கடா அம்மாவோட ஊருக்கு போறோம். அம்மா கேட்டு பாருங்க, அம்மா சொன்னாங்க.
அம்மா மாட ஊருக்கு போறானா?
வெளிநாடு போகிறேன்.
வரக்குள்ள கண்ணு நான் பத்தி
அதான் நாங்கள் ஜூஸ் குடிப்போம் தலைவிடாது.
நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் எதுவும் ஓப்பன் பண்ணலாமே என்ன?
ம்
மூடிடுறோம்.
அடிக்கடி ஃப்ரீயாக வந்து சாப்பிடலாம்.
ம் அதை நான் ஓப்பன் பண்ணவாக்கா.
எவ்வளோ நான் வந்து ஓ அவ்வளோதானே.
அதெல்லாம் ஓப்பன் பண்ணல.
பாத்தீங்களா இவரு கோவம் வந்தது.
அதான்
ஏ
சாப்பாடு கொடுக்குறது
நான் சா இவரு கொடுக்காம சாப்பிடல.
ம்
பார்த்தீங்களா
இவருக்கு கோவம் வந்தது.
என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இது சரி.
வேற மீன் ஒண்ணு கூப்பிடுறான்.
புஷ்பகாந்த் அணில் எல்லாரும் கண் வச்சு கண் வச்சு அணில் போட்டு தள்ளிட்டாங்க.
இலக்கியா.
ஆ
வர லெவலில் இருக்குது சாப்பாடு. எங்கள் இந்த வாரம் இந்த கம்யூனிட்டியை
ஆ நீங்களும் சாப்பிட்றேன். சாப்பிட சரி, போடும் போடும். கட்டாயம் கட்டாயம்.
இந்த இதெல்லாம் நான் தருவேன் உங்களுக்கு. இந்த சாப்பிடு,
ம் ம்
இதெல்லாம் நான் உங்களுக்கு நன்கொடையாக தர்றது.
உண்டா? இது கொஞ்சம்
ஆ அது பேரா கை வச்சா ஓ இந்த இந்த இதெல்லாம் எடுக்கலாம் பரவாயில்ல.
ஏ நான் அது இல்லைடா, தக்காளி எடுக்க வந்தேன். நீங்க தப்பா நினைச்சிட்டு மற்றும்படி வேற ஒண்டி. அது சரியும் விட மாட்டானா போல.
ம்
இந்த ஒரு சின்ன துண்டு இந்தா கொடுத்தேன் நம்மளை போய்
வா.
அப்பா இந்த பெருசு டே,
ம்
ஒரு வாய்க்கு
இதுல இப்ப நம்ம சாப்பிடுறது வீட்டை ஒண்ணு மிச்சத்து சரியா?
அது அது காடேரிக்கு கொடுக்குறது உண்டு.
வரண்டா வரண்டா வந்தான் பயமில்லை.
புல்லட் புல்லட் அடிச்சா தான்
சாப்பிட இல்லை இப்போ சாப்பிட்டு இல்லை ஒன்று தெரியும்.
உண்டா. இப்போ கை வச்ச நீ வந்தாண்டா.
இப்பாண்டாப்பா
இப்பாண்டா பார்த்து பார்த்து இருந்து விட்டு
இங்க உன்னை நம்பி சாப்பிடாந்து விட்டு இப்போ கை வச்சு
பார்த்து பார்த்து இப்போ சாப்பிடுறா.
இப்போ கை வச்சு நீ வந்துட்டா பாபா.
இவன் கை வச்சுடா.
அங்க அங்க அந்த ஒரு பிளேட் இருக்கு, புது பிளேட்.
வாய்
கோழி ஒன்று வடுக்குது. கையும் கழுவல பிரச்சனை.
இப்ப நான் லீவ் ஆட்டா. இப்பதான் எங்கள்ட்ட கேமராமேனை பாப்பீங்க.
அந்த தொப்பியை கொஞ்சம் கழட்டி காட்டினா சரி.
வந்து இவர் தான் நாங்கள் விஐபி.
அவன் என் பிறந்து நன்றி சொல்ல அவன் ஏப்புறேன். என்ன மரியாதை?
நாற்பது நன்றி உள்ளோம்.
இவன் சாப்பிடுற மெத்தட்டை பாத்திருக்கீங்களா? அப்படி சாப்பிடுறேன்.
வீடியோ தேவாங்களை தேவதை.
டெலிவரி செய்யறான். இப்ப இங்க பாகிஸ்தான் இந்தியன் கொரியெல்லாம் டெலிவரி
எனக்கு தேவையில்ல, நான் பாவிக்கிறேன்.
யாரும் வேண்டாம் கொடுத்தா சொல்லுங்க.
வேண்டாம் இருக்காங்க நிறைய.
ஆ அப்ப அவங்க அவங்க ஃப்ரீ டெலிவரி தான். அது கிரீமுக்குரிய காசு மட்டும் கொடுத்தீங்களா?
கிரீம் காசு மட்டும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அப்படி டெலிவரி
ஆனா ஃப்ரீ டெலிவரி.
அப்படித்தான் நிறைய இருக்கும்.
தானே வந்தது?
அவர் மட்டும்.
ஆம்.
அவன் இதுக்குள்ள
கொஞ்சம் பேர் மெஷின் கொஞ்சம் பேர் மெஷின்ல வராங்க.
அவன் அவனால இங்க இல்ல, கொழம்பு கொழம்புல ரெண்டாலும் சாப்பாடு நேரம் வந்துருவான். சரி.
ஓடி வந்து
போதுமா சாப்பாடு?
போப்பா.
என்ன இருக்காங்க சாப்பிடுறதுக்கு? எல்லாத்தையும் கிளீன் பண்ணி விடா. இல்ல இல்ல,
நான் சாப்பிடுவேன்.
நான் கதிரையில
குறைய இருந்த பிளேட்டை பார்த்து எடுத்துறாங்க. சொல்றேன், நீ சொல்லுடா. நம்ம என்ன நான் பாத்துருக்கியா?
சொன்ன நம்புறானே இல்ல வேற.
நம்ம அப்படி நம்ம அப்படி.
அதுல டெலிவரி காட்டையா?
அது அது குறைய இருந்து.
குறைய இருந்தா குறைய இருந்தா தான் தூக்குனேன்.
போதும், நம்ம லீவ் ஆகும்.
லீவா?
மதியம் இல்லையா உனக்கு சாப்பிட ஒரு பிளேட்ல ஒன்று
டேபிள் மேனேஜ்மெண்ட் இருக்கோ இல்லையோ, நீ சாப்பிட்டாலும் அடுத்த ஆள் சாப்பிடும் வரைக்கும் இருக்கணும். இவனை ஆட்களை கூட்டிட்டு வராங்க, கூட்டிட்டு வராங்க.
அங்க அப்ப
அது முக்கியமான தேவைக்காக போய்
அது தட்டு முடிஞ்சிடும் அப்படி.
உங்களுக்கு விளங்கு இப்படி டீசென்ட் அன்டீசென்ட் பிஹேவியர் கூட்டிட்டு வரேன்.
ப்ரோ.
சுமார் அவனுக்கு நேற்றுல இருந்து தலைக்கால் அடிக்குது, நீ வேற.
யாருக்கு?
அவனுக்குதான்.
பேனல் கொடுத்த நாளை கொடுங்க.
ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து உண்மையில சிறப்பான முறையில் லஞ்ச் வந்து முடிஞ்சுது. என்ன சொன்னால் எங்கள்கிட்ட சீஃப் கெஸ்ட் சார்பில் வந்துட்டு அஹ், நன்றி உரை சொல்ல போகிறோம்.
நிறுத்த முடியாது.
ஸோ அவர் தான் வந்து சொல்லணும். சொல்லுங்க நன்றி உரை.
இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மதிய போஷனை ஓகே.
வடி அவன் நன்றி சொல்லணும்.
அட்டென்ஷன்.
இப்படியா நீங்க?
ரெண்டு அப்படிதான்.
ஓகே, இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஐயோ உன்னாக்கு தாத்தா இத்தாக்கு ஒன்னாச்சா.
ஐயோ
சரி, ஓகே. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வெயிலுக்குள்ளேயும் இவ்வளவு இதுக்குள்ளேயும் இந்த இவ்வளவு வெக்கைக்குள்ளேயும் இந்த மதிய போஷனை தயார் செய்த அக்காவுக்கும் இந்த தம்பிக்கும்
ம். நீ பிறந்த நாளில் எங்களுக்கான ஒரு சிறந்த நாளாக மாறிவிட்டது.
உங்களை எல்லாரும் கொஞ்சம் இருந்தா இன்னும் இறந்த நாள் ஆக்கிடுவாங்க. கவனமா இரு.
சொல்றோம். அடுத்து அந்த டொபி எவ்வளவு நேரமா கேட்டு கேட்டு இருக்கேன்னு தார மாதிரி.
ஐயோ தாராள.
கொடுத்துதான் திரும்பி கேட்காங்க.
இது வைக்க கேடுங்க.
எனக்கு கொண்டு தான்
நீ கேட்டு திரும்ப கேட்டிருக்கியா? அவன்கிட்ட வார்த்தை எங்க இப்ப வேண்டினது பக்கத்து
எனக்கு தருவான்.
சாப்பிடுது.
டேய், அவன் எனக்கு மட்டும் தான் தருவான்டா.
விழுங்குதல்லடா அது.
எனக்கு மட்டும் தான் தருவான்டா. இங்க
ஒன்று ஆன தருவானா, இன்னொன்று தர மாட்டானா?
ஒரு தரம் தான்.
ஓகே தம்பி, டேய்
தரப்போ தரப்போறான். யாருக்கு தருவான்டா வாப்புவா.
பாப்பமே. ஆ
எப்படி எனக்கு மட்டும் தான் தருவான்டா.
ஐயோ.
காணும் காணும். இந்த இந்த இந்த
ஓகே, உண்மையில நன்றி உரை நிகழ்த்தி சென்றிருந்த எங்களுடைய chief guest Manur surprise delivery Jinesh அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நன்றி உரையினை கூறுவதற்காக எங்களுடைய பிரபல cameraman and video editor Dasalitharan அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
காணும் காணும். அடிச்சு தருவான் போல எனக்கு. ஒழும்பு நன்றி ஒழும்பு ஒழும்பு.
அவர் இருந்து சொல்ல
சொல்றதுக்கு வார்த்தை வர இல்லை. இங்க மட்டும் சாப்பாடு இருக்கு.
இல்லை உண்மையா எந்த கருத்து சாப்பாடு நல்லா இருந்தது.
ம் அவ்வளோ ஒரே கருத்து.
சூப்பர்.
அப்ப எங்கள்ட்ட இவர்கிட்ட கேட்கணும், தலையிட்டு தலையை சாய்ச்சி விட்டீங்க இல்லையடா, நீங்க தலையை சாய்ச்சி விட்டீங்களா?
சாப்பிட்டே இன்னும் அவன் கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு புரண்டு இதன் மச்சம் சாப்பிட்டுருக்கானா.
அதானடா முங்கி ஒழுங்குனது.
நம்மளாம் ஒரு சமான ரெண்டு ரெண்டு சாப்பிட்டது தனியே.
அப்படி சொல்லக்கூடாதா?
ஒரு
ஏய்
அதுல அது டேய்
கண்பட்டு போயிடும். அதுல நானும் தான் இருந்தேன். அப்படி சொல்லக்கூடாதா?
இல்லை, நீ எலும்பிது போயிட்டு
ஏ உன்னா குத்தா ஆ ஆ.
ஆ ஓ ஓ ஏவா.
சரி, அப்ப உங்களுடைய நன்றியுரை சிறப்புரைகள் எது?
சாப்பாடு நல்லா இருந்தது.
ம்
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் சிறுவன் என்று கூறுவதா இல்லை சிறுத்தை என்று கூறுவதா என்று எனக்கு தெரியவில்லை.
சிறுவன்.
இருந்தும் அவருக்கு எங்களது சங்கம் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிவிட்டு, இதேபோல் அடுத்த வருடமும் எங்களுக்கு பிறந்த நாளை சிறப்பிக்க எங்களை
ம் இதே போன்று பிறந்த நாளை சிறப்பிக்க வேண்டும். அந்நாளில் பொன்னாளாக மாற எங்களுக்கு சிறப்பு விருந்து போட வேண்டும்.
என்று பிரகலாதனின் சார்பில் நான் கூறிக்கொள்கின்றேன்.
பிறநாள் சார்பில் கூறிக்கொண்டு அவங்கெல்லாம் வெட்டுறேன் வெட்டி கொண்டு எரிச்சு இங்கே வச்சுக்கிறார்கள். ஓகே, இப்போ என்ன சொன்னால் எல்லா அப்புறம் வந்து மறக்கியா, அதாவது நல்லா ஃபிட்டாக பிடிச்சாச்சு, முகமெல்லாம் பாடி போயிருக்குது.
நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
ஆ மிச்சத்தை கட்டி பேக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேன்.
நான்
இடியோட கோழி கத்துவான்.
அக்காட ஷாப்பிங்ல ஷாப்பிங் கொடுத்துருக்கேன் பாரியா போக்கல வேற.
இது எப்படி கோயிலுக்கு போகல பொங்கல் பண்ணுறது ஷாப்பினோட போகிற மாதிரி
வயிற்று அடிச்சா கொக்கரக்கோ கொண்டு கத்துனே. கொக்கரக்கோ
கோழி இருக்கு. அப்படியே வந்து யாராவது அடப்படுத்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் முட்டை விட்டாலும் மட்டும்
அட வச்சோறான் அப்படி கத்துற கத்துற கதையா.
உள்ள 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 போன கோழி வாயால திரும்பியே வருது வெளியில. அப்ப நம்ம வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்க பொடியனுங்க ஆளா பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு.
ஆமா, அவன் நிக்க மாட்டான்.
அவன் அடிக்கடி ஓடுறான்டா. நான் நினைக்கிறேன் எதிர்த்து வீட்டுல யாராச்சும் அவன் ஏஜ்ல பிள்ளை எல்லாரும் இருக்குதா?
லவர் தான் பார்க்க போறீங்க.
வாமா மின்னல் இங்க லவ் இல்ல.
அதோட
அவன் இல்லைன்னா அப்படி பாட்டு பாட, என் வீட்டுல நான் இருந்தேனே எதிர் வீட்டுல அவ இருந்தாளு. எங்கடா அவன்? ஐயோ பியூட்டி சென்றிக்கா அதெல்லாம் அங்க ஒரு அணையா அவன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.